Saroja, அம்மாடி சரோஜா, எம்மா வந்துட்டீங்களா? ஆமா, இப்பதான் வந்தேன். வயிறு பசிக்குது, ஒரு 2 தோசை சுட்டு போடே. 2 தோசை தானம்மா? 2 நிமிஷம், 2 மினிட்ஸ்ல சுட்டு கொண்டாந்துடுறேன், கொஞ்சம் பொறுத்துக்கிடுங்க. பரவாயில்லையே, என் மக சரோசா சமைக்கிறதெல்லாம் நல்லா தான் செய்யுது. ஏம்மா இந்தாங்கம்மா, நீங்க கேட்ட மாதிரியே 2 தோசை 2 நிமிஷத்துல சுட்டு கொண்டு வந்துட்டேன், இந்தாங்க. அடேங்கப்பா, 2 நிமிஷத்துல 2 தோசை சுடுறதுக்கு இந்த உலகத்திலே என் மவளால மட்டும்தான் முடியும். ஏம்மா, சின்ன பொண்ணு கூட ஹோட்டல் கடையில வேலை செஞ்சிருக்கமா, அதனால அவ எப்படி செய்வாளோ அதே ஸ்பீடுல நானும் செஞ்சு பழகிட்டேன். அவளை பார்த்து பார்த்து பல விஷயம் கத்துக்கிட்டேன். அதுல ஒண்ணுதே இந்த தோசை சுடுறதும். சூப்பரா இருக்கும், சாப்பிடுங்க. சூடு ஆறதுக்கு முன்னாடி சாப்பிடுங்கம்மா. நல்ல பஞ்சு போல கிடைக்கே. கல்லு தோசையா? ஆமாம்மா, பேர் மட்டும் தான் கல்லு தோசை, ஆனா தோசை பஞ்சு போல சாப்பிட்டா கிடக்கும். அதுக்கு சாம்பாரும் தொட்டுக்கிறதுக்கு கொத்தமல்லி சட்னியும் வச்சிருக்கேன், சாப்பிடுங்கம்மா. சரி கண்ணு, சரி கண்ணு. இந்த வீட்டுல வேலைன்னு சொல்லிக்கிறதுக்கு ஒரே ஒரு வேலைதான் இருந்துச்சு பாத்துக்க, இந்த சோறு செய்யற வேலைதான். நான் ஒத்த ஆளுக்கு என்னத்தை சமைச்சு சாப்பிடுறதுன்னு சோம்பேறி பட்டுக்கிட்டு சில நாள் சாப்பிடாம கூட இருந்திருக்கேன். இப்ப நீ வந்ததுக்கு அப்புறம் இந்த வேலையை நீயே செய்ய ஆரம்பிச்சுட்ட. நான் ஒரு வேலையும் இல்லாம வெட்டியா தான் கிடைக்கேன். எம்மா, உங்களுக்கு சமைச்சு போடுறதே எனக்கு சந்தோஷமே. ஆமா, மாப்பிள்ளை தம்பி எங்க கண்ணே? அவரு வேலையே வெளியே போயிருக்காருமா. ஓஹோ அப்படியா, சரி சரி. அம்மாடி சரோசா, உங்ககிட்ட ரொம்ப நாளாவே ஒரு விஷயத்த சொல்லான்னு நினைச்சிட்டு இருந்தேன். மாப்பிள்ளை தம்பி இருக்கும்போது அவர் முன்னாடி எப்படி சொல்றது, அப்புறம் அவர் மனசு ஏதாவது கஷ்டப்படுமோன்னு தான் சொல்லாம இருந்தேன். சொல்லுங்கம்மா, என்ன விஷயம்? அது வேற ஒண்ணும் இல்லம்மா, எத்தனை நாளைக்கு தான் நீயும் உன் புருஷனும் இங்கே இருக்க போறீங்க? உன் புருஷனை கூட்டிக்கிட்டு தனியா போகலாம்ல. என்னம்மா சொல்றீங்க, நாங்க தனியா தான் இருக்கோம். அது இல்லட்டே, தனியானா நீயும் உன் புருஷனும் தனி கொடுத்தன போக தேடி சொல்றேன். அம்மா, இப்பவும் நாங்க தனியா தான் கிடக்கோம். இந்த வீட்டுல நீங்க ஒரு ஆள் தான் கிடக்கீங்க, அப்புறம் என்னம்மா? எம்மாடே, நான் ஒத்த ஆளா இருக்கணும் இல்ல 10 ஆளா இருக்கணும் அதை பத்தி நீ பேசாத. நான் சொல்ல வரத கொஞ்சம் புரிஞ்சுக்க. நீங்க இங்க இருக்கிறது சரிப்பட்டு வராது, அதனாலதான் சொல்லுறேன். உன் புருஷனை கூட்டிக்கிட்டு தனியா ஒரு வீடு வாடகை பார்த்து போமா, அதுதான் உனக்கு நல்லது. என்னம்மா நீங்க இப்படி பேசுறீங்க? போன்னு சொன்னா நான் எங்க போவேன்? இம்பட்டு நாளா உங்களை பிரிஞ்சு இருந்துட்டு இப்பதான் உங்க கூட இருக்கேன்னு சந்தோஷப்பட்டேன். இப்படி நாயை விரட்டுற மாதிரி போன்னு சொன்னா நான் எங்க போவேன்? ஏட்டி, பைத்தியக்காரத்தனமா பேசாத. நீங்க இருக்க கூடாதுன்னு நான் சொல்லல. ஆனா நானே ஊரு ஃபுல்லா கடனை வாங்கி போட்டு அந்த கடனை திருப்பி கட்ட முடியாம சுத்திட்டு திரியே. இப்ப நீ இங்க இருந்தீன்னா இன்னும் கஷ்டத்து மேல கஷ்டமாத்தான் கிடக்கும். நானே வெளியே போகும்போதெல்லாம் மூஞ்சில துண்டை போட்டு மறைச்சுக்கிட்டு தான் போறேன். இதுல நீ வேற இங்க இருந்தீன்னா காசுக்கு நான் என்ன பண்ணுவேன் சொல்லு?
போன குறைக்கு நீ வேற என்ன மாதிரியே இருக்க. நீ மட்டும் வெளியே போனேன்னு வச்சுக்க, அப்புறம் எல்லா கடங்கார பயல்களும் உங்ககிட்ட தான் வந்து காசு கேட்பாங்க. பரவாயில்லையா? உன் நல்லதுக்காண்டி தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். முதல்ல அதை புரிஞ்சிக்க. உன் புருஷனை கூட்டிக்கிட்டு தனி கொடுத்தன போற வழிய பாரு. என்னைய எதிர்பார்த்தா நீ கல்யாணம் கட்டிக்கிட்ட இல்லல்ல, அதே மாதிரி தனியா போய் குடும்பம் நடத்தி சந்தோஷமா வாழ்ற வழிய பாரு. இங்க இருந்துகிட்டீங்கன்னா உனக்கு தான் கஷ்டம். அதுக்கு தான் சொல்லுறேன், முதல்ல புரிஞ்சுக்க நான் எதுக்கு சொல்ல வரேன்னு. இதெல்லாம் மாப்பிள்ளை முன்னாடி பேசினா அவர் மனசு சங்கடப்படுமேன்றதுக்காண்டிதான் உன்னை தனியா கூட்டி சொல்லுதேன். மாப்பிள்ளை கிட்ட வேற ஏதாச்சும் சாக்கு போக்கு சொல்லி நைஸா அவரை இங்கிருந்து கூட்டிட்டு போற வழிய பாரு.
என்னட்டி சொல்ற சரோஜா, உங்க அம்மா இப்படியே சொன்னாங்க?
அம்மா சின்ன பொண்ணு வீடு விட்டு போன்னு சொல்லி புட்டாங்க. அதுக்கு ஏன் அழுகுறீங்க சரோஜா? அதான் என் வீடு இருக்குல்ல, நான் அப்பவே சொன்னேன் இங்கேயே இருங்கன்னு. நீங்க தான் உங்க அம்மா தனியா இருக்காங்க, அவங்களோட சேர்ந்து வாழ போறேன்னு சொல்லிட்டு போனீங்க. சரி விடுங்க, இப்பயும் ஒண்ணு குறைஞ்சு போல, நம்ம வீட்டுக்கே வந்துருங்க. வேண்டாம் பச்சைக்கிளி, நீங்களும் எவ்வளவுதான் பாப்பீங்க, எங்களால உங்களுக்கு தான் பாரம். அதனாலதான் எங்க அம்மா வீட்டுக்கே போலான்னு பார்த்தோம். ஆனா அவங்க இப்படி சொல்லுவாங்கன்னு கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல. எனக்கு வாழவே பிடிக்கல. இந்த வீட்டுல தான் தினம் ஒரு கூத்து நடக்குது. இந்த குள்ள கத்திரிக்காய் எதுக்கு இங்க வந்து ஓன் ஒப்பர வச்சிருக்கான்னு தெரியல. கூட்டிட்டாங்கல்ல அவ்வளவுதான். இன்னைக்கு பொழுதுக்கும் மாநாடு பேசினபடியே தான் நடக்கும். மத்தியானம் ஆனாலும் சரி, ராத்திரி ஆனாலும் சரி, இந்த மாநாட்டை கலைக்க மாட்டாளுங்களே.
எட்டி சரோஜா, என்ன மாதிரி பேசுற? எந்திரடி முதல்ல. இங்க பாரு, நான் உன்னை பத்தி என்னமோ நினைச்சேன், ஆனா நீ இப்படி பேசணும்னா கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல பாத்துக்க. கல்யாணம் ஆகி ஒரு மாசம் கூட முழுசா ஆகல, அதுக்குள்ள வாழ பிடிக்கல சாப்பிட பிடிக்கலன்னு கண்டபடி பேசிட்டே கிடக்க. அவன் அவன் வீட்டுல பார்த்து வச்ச பொண்ணு மாப்பிள்ளை கட்டிக்கிட்டே பெரிய பெரிய பிரச்சனை என்ன சமாளிச்சுட்டு கிடக்கான். நீங்க வீட்டை எதிர்த்து காதலிச்சு கல்யாணம் கட்டியிருக்கீங்க. அப்போ கண்ணை மூடினாலும் பிரச்சனை வரதான் செய்யும், கண்ணை திறந்தாலும் பிரச்சனை வரதான் செய்யும். அது நாம தான் சமாளிச்சு போகணும். அதை விட்டுப்புட்டு இப்படி வந்து சாக போற அப்படி இப்படின்னு சம்மந்தமே இல்லாம பேசிட்டு கிடக்கவா?
அதானே, ஏன் சரோஜா இப்படி பேசுறீங்க? சின்ன பொண்ணு பின்ன என்ன பண்ண சொல்ற? ஜேம்ஸுக்கும் வேலை இல்லாம கிடக்காரு.
என்னது உங்க வீட்டுக்காரனுக்கு வேலை இல்லையா?
ஆமா, அவங்க அப்பாவோட சேர்ந்து பிசினஸ் பண்ணிட்டு கிடந்தாரு. அவங்க அப்பா மட்டும் எங்களை இன்னும் ஏத்துக்கவே இல்லையே, அதனால வேற வேலை தேடிட்டு கிடக்காரு. இப்போ எங்க அம்மா எங்களை வெளியே போன்னு சொன்னா நாங்க எங்க போவோம் சொல்லு? அவங்க உன் நல்லதுக்காக தான் சொல்லியிருக்காங்க சரோஜா. ஊரு ஃபுல்லா கடன் வாங்கினதுனால உனக்கும் தானே பிரச்சனை வரும், அதனால தான் அப்படி சொல்லியிருக்காங்க. ஒரு முறை நீங்க கூட சொன்னீங்கல்ல, கடனை கேட்டுக்கிட்டு உங்க பின்னாடி ஒரு ஆளு துரத்திக்கிட்டு ஓடி வந்தாருன்னு. அவங்க தான் உங்க அம்மான்னு விஷயம் தெரியாமலே ஒருத்தவங்களை விரட்டிட்டு வந்தான். இப்ப இந்த ஊருக்கே தெரிஞ்சு போச்சு. இனி உங்க அம்மா கிட்ட வாங்கின கடன் எல்லாத்தையும் அடைக்க சொல்லி உங்ககிட்ட தான் வந்து கேட்பாங்க. நீங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு உங்க அம்மா அப்படி உங்களை கிளம்ப சொல்லி சொல்லியிருக்காங்க. எனக்கு புரியுது, புரியாம இல்ல. ஜேம்ஸ்க்கும் வேலை இல்ல, எனக்கும் வேலை இல்ல. இம்புட்டு நாளா சின்ன பொண்ணு கூட கடையில அப்படி இப்படி ஏதோ வேலை செஞ்சுட்டு கிடந்தேன். இப்போ சின்ன பொண்ணும் வேலை இல்லாம சும்மா தான் கிடக்கா. இப்போ நான் என்னத்த செய்ய?
இப்ப என்ன உனக்கு வேலைதான் பிரச்சனையா?
என்ன நான் என்ன சேலை வேணும்னா சொன்னேன், வேலை வேணும் தானே சொன்னேன்.
சரி விட்டு பாத்துக்கலாம்.
ஏட்டி என்னடி பாத்துட்டு இருக்க?
மருமக மருமகனே எப்ப பார்த்தாலும் அவளை தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடிட்டு இருந்தீங்கல்ல, இந்த குடும்ப மான மரியாதை போறதே அவளாலதான்.
தாண்டி அந்த பொண்ணு குறை சொல்லணும்னா உனக்கு தூக்கமே வராது போலியே.
ஆமா, எனக்கு வேற வேலையே இல்லை பாருங்க. அவதே வேலை வெட்டி இல்லாம போற வரவங்க எல்லாம் வெட்டி பஞ்சாயத்து பண்ணிட்டு கிடக்கா. அவ என்ன பெரிய பஞ்சாயத்து தலைவர் நினைப்பா? யாரு எப்படி போனா அவளுக்கு என்ன? ரோட்ல போற வரவங்க பிரச்சனை எல்லாம் வீட்டுக்குள்ள கூப்பிட்டு வச்சு பஞ்சாயத்து பண்ணிட்டு கிடக்கா. அங்க பாருங்க அந்த கூத்தை. பாத்துக்கலாம்னு சொன்னா எப்படி சின்ன பொண்ணு?
இந்த உலகத்துல எல்லாத்துக்கும் வழி இருக்கும் பாத்துக்க. வழி இல்லாம வாழ்க்கை இல்ல. அந்த வழிய நாம தான் கண்டுபிடிக்கணும். அதை விட்டுவிட்டு சும்மா சாக போறேன், வாழ பிடிக்கல அப்படி இப்படின்னு பேசினேன் சப்புன்னு அரைஞ்சு போடுவேன்.
என் குறையெல்லாம் உங்ககிட்ட சொன்னா கொஞ்சம் ஆறுதலா இருக்குமேனு கிளம்பி வந்தேன். நீ என்னடா என்னைய போட்டு இப்படி குழப்புறியே? அடியே குள்ள கத்திரிக்கா, என்னடி இது? இங்க என்ன நடக்குது? ஓன்னு வந்து ஒப்பாரி வச்சுட்டு கிடக்கா. இது என்ன வீடு நினைச்சீங்களா இல்ல குறை சொல்லி அழுகுறதுக்கு கோட்டு நினைச்சீங்களா? இப்படி ஆள் ஆளுக்கு போற வரவெல்லாம் வந்து அழுதுருந்தா இந்த வீட்டுல இருக்கிற கொஞ்சம் நஞ்ச லட்சுமியும் ஒரே அடியா போயிடும்.
அப்படி எல்லாம் ஒண்ணும் இல்லத்த. அவளுக்கு ஏதோ கொஞ்சம் மனசு சங்கடமா இருக்கான், அது என்கிட்ட சொல்லிட்டு இருந்தா.
அவ சங்கடத்தை தீக்கிறதுக்கு நீ என்ன சனி பகவானா? ஆளே மூஞ்சி பாரு அவளுக்கு. கட்டி குள்ள கத்திரிக்கா, இவ்வளவு நேரம் நீங்க கூடி கூடி பேசுனது எல்லாத்தையும் நானும் கேட்டுட்டு தான் கடந்தேன். குடும்பமே வேணாம்னு ஊரை விட்டு ஓடி போய் கல்யாணம் பண்ணி தெரிஞ்சிச்சுல. அப்ப கஷ்டப்பட்டாலும் வாழ தெரியணும். வாய் மட்டும் பாரு, வாடி வாசல் வரைக்கும் நீளிட்டு போகுது. வாழத்துக்கு துப்பி இல்ல, வந்துட்டா இங்க வந்து பேசுறதுக்கு.
அண்ணன் அமைதி இருட்டி.
நீங்க அமைதியா இருங்க, எதுவும் பேசாதீங்க. நம்ம வீட்டுக்கு வந்தவ அடங்கி இருந்தானா அவ அவ இங்க வந்து அழுதுட்டு இருக்க மாட்டான். ஆனா நீங்க என்னடானா அவளுக்கு இல்லாத பொல்லாத சுதந்திரத்தெல்லாம் கொடுத்து வச்சிருக்கீங்க. அதே அவ இஷ்டத்துக்கு ஆடிட்டு கிடக்கா. அடியே, நீ என்ன பண்ணாலும் பாத்துக்கிட்டு அமைதியா இருப்பாங்கன்னு நினைச்சுக்காத. உன்னைய கேள்வி கேட்கறதுக்கு ஆள் இல்ல நினைச்சியோ? அத்தனை இந்த வீட்டுல நான் ஒரு ஆள் இருக்கேன், அது முதல் ஞாபகம் வச்சுக்க.
எத்தே, நான் எதுவும் பண்ணல அத்தை, நாங்க சும்மாதான் பேசிட்டு இருந்தோம்.
என்னத்த பேசிட்டு இருப்ப? உங்க அப்பா என்ன பேங்கா வச்சு விட்டுட்டு போயிருக்காரு, போற வரவுக்குலாம் வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு கிடக்க. நீ வேலை வெட்டி இல்லாம வீட்டுல சும்மா தானே உட்காந்துருக்க. ஆண்டி, அவ ஒன்னும் வேலை இல்லாம இல்ல, ஒரு கடையோட ஓனர் ஆக போறா. உங்களுக்கு அது தெரியுமில்ல, கடையோட வேலை தான் நடந்துட்டு இருக்குல்ல. பொல்லாத கடை, நானும் பாக்குறேன் என்னத்தான் அப்படி பெருசா கடையை கட்டி கிழிக்கிறீங்கன்னு. நாலு வடையை வச்சு சுட்டு வித்து விட்டா அதுக்கு பேர் கடையாகுமா?
அடியே அண்ணோ,
என்ன என்னன்னு சொல்லுங்க.
அமைதி இருக்க மாட்டியா? சின்ன பசங்க பேசுற இடத்துல நமக்கு என்ன வேலை? வா ஒழுங்கா உள்ள போவோம்.
அவ அவ வீட்டு உள்ள வந்து இஷ்டப்படி பேசிட்டு கிடக்கா, நான் எதுவும் கேட்க கூடாதா? நல்லா இருக்கு நியாயம். மறுபடி மாநாடுலாம் மறுபடியும் இந்த வீட்டுல போட்டீங்க வச்சுக்கா, மவளை மூஞ்சி முறையில பேசி தருவேன். எது பேசுறதா இருந்தாலும் இந்த வீட்டுக்கு அந்த பக்கமா போய் பேசிக்கிடுங்க. இங்க வந்து எவ்வளவு அழுதிங்க, அப்புறம் அவ மூஞ்சி முகரை சேர்த்து உடைப்பேன். ஆட்டி சின்ன பொண்ணு திட்டாதீங்க, அவ மேல எந்த தப்பும் இல்ல. அவ ஒண்ணு இங்க என்னைய வர சொல்லல, நானா தான் வந்து சின்ன பொண்ணுகிட்ட அழுதுட்டு கிடக்கேன். இனிமேட்டு எப்போ இங்க வந்து அழுவ மாட்டேன், போதுமா? அவளை திட்டாதீங்க, விட்டுருங்க. ஆமா, இப்ப அழுது என்ன பிரயோஜனம்? பெத்தவங்க சொல்ற பையனை பார்த்து கட்டிக்கிட்டு இருந்தா சந்தோஷமா சிரிச்சு இருந்துக்கலாம். அதை விட்டுவிட்டு நீயா தானே ஒரு வாழ்க்கையை தேடிக்கிட்ட, அதனாலதான் இப்படி அழுதுட்டு கிடக்க.
அத்தை, அப்படி எல்லாம் சொல்லாதீங்க. காதலிச்சு கல்யாணம் பண்ணாலும் கடைசி வரைக்கும் சந்தோஷமா வாழ்றவங்க எத்தனை பேர் இருக்காங்க. ஏன் என்னைய கூட எடுத்துக்கோங்க, நானும் உங்க மாவனும் சந்தோஷமா தானே இருக்கோம்.
எங்களுக்கு நடுவுல எத்தனையோ சதி வந்துச்சு. ஆனாலும் அந்த சதியெல்லாம் முறியடிச்சு இன்னைக்கு நாங்க ரெண்டு பேரும் முன்னேறிக்கிறோம்னா அதுக்கு காரணம் என்ன? எங்களோட காதல் கல்யாணம் தான்.
என்னடி சதி சதின்னு ரொம்ப சத்தம் போட்டு சொல்ற? நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு நல்லா தெரியுது.
சே சே அத்தை, நான் பொதுவா தான் சொன்னேன் அத்தை. நீங்க அது தப்பா புரிஞ்சுக்கிட்டா நான் என்ன பண்ண முடியும்?
என்னடி என்ன நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு நல்லா விளங்குது. எல்லாரும் என் பையனை மாதிரி பொறுப்பா இருந்துட மாட்டாங்க பாத்துக்க. பொண்ணுங்களை மதிச்சு வாழணும்னு நான் அவனுக்கு பொறுப்பா எடுத்து சொல்லியிருக்கேன் பாத்துக்க. அதனால தான் ஒரு பொறுப்பான புருஷன் உனக்கு அமைஞ்சிருக்கான். இல்லாட்டி நீயே எந்த நோட்ல பிச்சை எடுத்து கருப்ப யாருக்கு தெரியும்? உன் அதிர்ஷ்டம் இங்க வந்து உட்காந்துக்கிட்டு எங்க எல்லாரையும் ஆட்சி பண்ணிட்டு கிடக்க. அதே மாதிரி வாழ்க்கை எல்லாருக்கும் அமைஞ்சிருமா என்ன? உனக்கு இப்படி ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருக்குன்னா அதுக்கு காரணமே நான் தான். ஏன்னா அந்த அளவுக்கு என் பிள்ளைய கஷ்டப்பட்டு நான் நல்லபடியா வளர்த்துருக்கேன். அதனால தான் அவனும் உன்னைய நல்லபடியா வச்சு பார்த்துட்டு கிடக்கான். உண்மையை சொல்லப்போனா ஆயுசுக்கும் நீ ஏன் காலில் ஊந்து கிடக்கணும். ஆனா நீ உக்காந்துக்கிட்டு என்னையும் அதிகாரம் பண்ணிட்டு திரியிற.
அத்தே, எந்த விதத்துல நான் உங்களுக்கு குறை வச்சிருக்க சொல்லுங்க. நான் உங்களை நல்லா தானே பாத்துக்கிறேன்.
உடனே அழுது அப்படியே நாடகத்தை கூட்டிடுவீங்க.
அடியே அண்ணா, என்னடி வாய்க்கு வந்து இப்படி பேசிட்டு கிடக்க? முதல்ல நம்ம வீட்டுக்கு வந்தவங்க முன்னாடி இந்த வீட்டுக்கு வந்த மருமகளை பத்தி தப்பா பேசுறதை நிறுத்து. அவங்க கேட்டாங்கன்னா என்ன நினைப்பாங்க? நாலு பேர் நாலு விதமா பேசுறாங்கன்னா அதுக்கு காரணமே நாம தான். நாம சொல்ற பேச்சுலத்தியா அவங்க நாலு விதமா பேசுவாங்க. நாம எதுவும் பேசாம இருந்தா அவங்களும் நம்மளை பத்தி பேச மாட்டாங்க.
ஆமா வந்துட்டாரு துரை. உங்க மருமகன் ரொம்ப யோகியமா, அவன் லட்சணம் என்னன்னு ஊருக்கே தெரியட்டுமே, அதனால தான் சொல்லிட்டு இருக்கேன்.
அடியே, அவளை பத்தி குறை சொல்றத நீ நினைச்சுக்கிட்டு உன்னைய நீயே தான் அசிங்கப்படுத்திக்கிற. இந்த ஊர்ல இருக்கீங்களா சின்ன பொண்ணு சின்ன பொண்ணுன்னு யாரும் அவ பேரை சொல்லி பேச மாட்டாங்க. அண்ணன் வீட்டு மருமக அண்ணன் வீட்டு மருமக அப்படின்னு உன் பேரும் சேர்த்து தான் சொல்லி பேசுவாங்க. அப்போ உனக்கும் தானே அசிங்கம். எல்லாத்துக்கும் காரணம் நாம பேசுற பேச்சுல தான் கிடக்கு. அதனாலதான் அந்த காலத்திலே பெரியவங்க சொல்லியிருக்காங்க, பேசும்போது பார்த்து பேசணும்னு. நாம பேசும்போது ஏடா கூடமா வார்த்தையை அள்ளி விட்டுட்டோம்னு வச்சுக்க, திரும்ப அதுக்கப்புறம் வார்த்தையை அள்ள முடியாது. அதனால எப்பவுமே பேசும்போது பார்த்து பேசு. உன் மருமகளை பத்தி குறை சொல்றதா நினைச்சுக்கிட்டு உன்னை நீ அசிங்கப்படுத்திக்காத. ஒழுங்கு மாதிரி தான் உள்ள போ. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் யாரு என்ன வேணாலும் பேசிக்கிடுவாங்க. அதை நீ எதுக்கடி கேக்குறவா?
கண்டவளா இந்த வீட்டுக்கு வந்து அழுதுட்டு கிடப்பா, நான் பார்த்துக்கிட்டு கம்முன்னு இருக்கணுமா?
வாய முறை. அவங்க சின்ன வயசுல இருந்தே ஒருத்தருக்கு ஒருத்தர் பெஸ்ட் ஃப்ரெண்டாட்டம் வளர்ந்து கிடக்காங்க. மனசுல ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா அதை அடுத்தவங்க கிட்ட சொல்லும் போது அதோட பாரம் பாதியா குறையும்னு சொல்லுவாங்க. அதையே அவங்க ஃப்ரெண்ட்ஷிப்ல பண்ணிட்டு கிடக்காங்க. அவங்களுக்கு என்ன கஷ்டமோ அவங்க ஒருத்தர் ஒருத்தர் பேசி சரி பண்ணிக்கிறாங்க. இதுல நீ எதுக்கு குறுக்க வரவா? போடி உள்ள ஒழுங்கா.
அது சரி, ஆவுன்னா அவளுக்கு சப்போர்ட் பண்றீங்கல்ல, ஒரு நாள் உங்களுக்கு சரியான பதிலடி அவ கொடுக்க தான் போறா. அன்னைக்கு நான் சொன்னதே எல்லாம் சரின்னு என் பக்கம் வரதான் போறீங்க. அப்ப இருக்கு உங்களுக்கு.
அம்மாடி மருமவளே, ஏமா அழுவுற? அழுவாதே. உன் மாமியார் பத்தி தான் உனக்கு தெரியும்ல, இப்படிதான் கண்ணா முன்னான்னு பேசிட்டே கிடப்பா. எப்ப பார்த்தாலும் சண்டை வலிக்கணும், அதுதான் அவ எண்ணமே. இந்த வீட்டுல எப்ப பார்த்தாலும் ஏதாச்சும் ஒரு சண்டை நடந்துட்டே இருக்கணும். அப்பதான் அவளுக்கு மனசு குளு குளுன்னு கிடக்கும். அதுதான் உனக்கே தெரியும்ல. அவ பேசுனதெல்லாம் நினைச்சுக்கிட்டு நீ எதுக்கு அழுதுட்டு கிடக்க? அழுகாதே அம்மாடி சரோஜா, அழுகாதும்மா.
இல்லைங்க அங்கிள், எல்லாம் என்னாலதான் சின்ன பொண்ணு திட்டு வாங்கினா. நான் இங்க வந்து என் வீட்டுல நடக்கிற பிரச்சனை எல்லாம் சொல்லாம இருந்தா இப்படி எல்லாம் சின்ன பொண்ணு திட்டு வாங்கியிருக்க மாட்டாள்ல.
இதுதான் தப்புன்னு சொல்றது. இந்த காலத்து பிள்ளைங்க முக்காவாசி இந்த தப்பு தான் பண்றீங்க. வீட்டுல நடக்கிற பிரச்சனைய யாருக்கிட்டையும் சொல்லாம மனசுலயே வச்சுக்கிட்டு இருந்தா அது தலைக்கு மேல பாரத்தை தான் ஏற்படுத்தும் பாத்துக்க. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அப்பா அம்மான்னு வெளிப்படையா அவங்க கிட்ட ஷேர் பண்ணும்போது தான் அந்த பிரச்சனையே நமக்கு பாதியே குறையும். அது பாதி பேர் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறீங்க. நமக்கு நம்பிக்கையான ஆளுங்க கிட்ட நம்ம வீட்டு கஷ்டத்தை சொல்லும் போது அந்த கஷ்டம் பாதியே குறைஞ்ச மாதிரி இருக்கும். நமக்கும் கொஞ்சம் தைரியம் வரும், தெம்பு வரும், சந்தோஷம் வரும். அதை முக்காவாசி பேர் செய்யறதே கிடையாது.
சரியா சொன்னீங்க அங்கிள். எனக்கும் மனசுல கஷ்டம் இருந்துச்சுன்னா ஒண்ணு வாய் விட்டு அழுதுருவேன், இல்லாட்டி யார்கிட்டயாச்சும் போய் சொல்லிடுவேன். அப்பதான் அந்த பாரதியை இறக்கி வச்ச மாதிரி சந்தோஷமா இருக்கும்.
ஆமாமா, நீங்க எல்லாரும் பெஸ்ட் ஃப்ரெண்டு தானே. உங்களுக்குள்ள இருக்கிற சோகத்தை ஒருத்தர்கிட்ட ஒருத்தர் வெளிப்படையா சொல்லிக்கிக்க. அப்போதான் அவங்களுடைய சோகம் எல்லாம் பாதியா குறையும், சந்தோஷமா மாறும். கஷ்டம்ன்றது எல்லாருடைய வாழ்க்கையிலயும் வரும் போகும். அதை நாம தான் கடந்து போகணும் பாத்துக்க. ஒவ்வொரு கஷ்டமும் வரும்போது இதுவும் கடந்து போகணும்னு நினைச்சுக்கிட்டீங்கன்னா அந்த கஷ்டம் கண்ணுக்கே தெரியாம காணாம போயிடும் பாத்துக்க. கஷ்டப்படாம வாழ்க்கையில எதுவும் கிடைக்காது பாத்துக்க. நாம இஷ்டப்பட்டது நமக்கு கிடைக்கணும்னா கண்டிப்பா கஷ்டப்பட்டு தான் ஆகணும். கஷ்டமா இருக்கு கஷ்டமா இருக்குன்னு கையை தலையில வச்சுக்கிட்டு உட்காந்துருந்தேன்னு வச்சுக்க, அந்த கஷ்டத்து மேல ஒரு சந்தோஷம்னு ஒண்ணு இருக்கும். அது அந்த கஷ்டத்தை தாண்டி போனதே அந்த சந்தோஷத்தை அனுபவிக்க முடியும். அது முக்காவாசி பேர் புரிஞ்சுக்கிறதே கிடையாது. கஷ்டமா இருக்குன்றத கஷ்டத்தை மட்டும்தான் பாக்குறாங்களே தவிர சந்தோஷமா இருக்கிறத என்னைக்கும் நினைச்சு கூட பாக்குறது இல்ல.
அங்கிள் ரொம்ப நன்றிங்க அங்கிள், நீங்க என் அறிவு கண்ணை திறந்துட்டீங்க. என்ன படக்குன்னு பக்கத்து வீட்டு அங்கிளை கட்டி பிடிச்சு விட்டா? ரொம்ப thanks uncle, thanks. உங்களை மாதிரி ஒரு பொறுப்பான அன்பான மாமனார் எனக்கு அமையலன்னு ரொம்ப கஷ்டமா இருக்கு. உண்மையிலே சின்ன பொண்ணு ரொம்ப அதிர்ஷ்டசாலி. உங்களை மாதிரி ஒரு அப்பாவா, ஒரு மாமனாரா, ஒரு நல்ல பெரிய மனுஷன் சின்ன பொண்ணுக்கு அமைஞ்சிருக்கா.
<laughs> ஆமா ஆமா.
நீங்க பேசின பேச்சுல இப்ப நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அதை கண்டிப்பா நான் சமாளிச்சு போவேன். அப்பதானே சந்தோஷமான வாழ்க்கைய வாழ முடியும். உண்மையில சின்ன பொண்ணுகிட்ட பேசும்போது கூட எனக்கு இல்லாத சந்தோஷம் நீங்க பேசின பேச்சுல கிடைச்சிருச்சு. சரிங்களா? இப்ப நான் சந்தோஷமா இருக்கேன். இனி நல்லபடியா வாழ்வேன். 4 பேர் என்னைய பார்த்து பொறாம போடுற அளவுக்கு நான் நல்லா வாழ்வேன். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு அங்கிள். நான் போயிட்டு வரட்டுமா?
ஆ சரிம்மா.
பாய் சின்ன பொண்ணு, பாய் பச்சைக்கிளி. ஆடியா தாடி இம்புட்டு நேரம் ஓன்னு ஒப்பாரி வச்சுக்கிட்டு உட்காந்து அழுதுட்டு கிடந்தவோ இப்ப ஆனந்தமா சிரிச்சுட்டு போறா. அந்த அளவுக்கு அப்படி என்ன பேசிவிட்டாரு இந்த பெரிய மனுஷரு? இவர் பேச்சு கட்டுக்கிட்டு இப்படி சிரிச்சுக்கிட்டே போறாளே.